பிச்சாட்டூர் அணையிலிருந்து ஆரணி ஆற்றில் உபரி நீர் திறப்பு, கரையோர மக்களுக்கு எச்சரிக்கை. ஆந்திராவின் நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் மழையால் பிச்சாட்டூர் அணையிலிருந்து ஆரணி ஆற்றில் உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளது. தற்போது 628 கன அடியாக நீர்வரத்து நிலவுவதால் வினாடிக்கு 400 கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ளது. இதனால் ஆந்திராவின் சுருட்டப்பள்ளி மற்றும் தமிழகத்தின் ஊத்துக்கோட்டை பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு அபாயம் உருவாகியுள்ளது. மொத்த கொள்ளளவான 1.8 டிஎம்சியில் 1.4 டிஎம்சி நீர் நிரம்பியுள்ள நிலையில் நீர்வரத்து மேலும் அதிகரித்ததால் உபரி நீர் திறப்பும் அதிகரிக்கப்படும் என பொதுப்பணித்துறை எச்சரித்துள்ளது. கரையோர மக்கள் எச்சரிக்கையுடன் பாதுகாப்பாக இருக்க மாவட்ட நிர்வாகம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. செய்தியாளர் ராஜா.